ஓ பவரி ஹபரிஸ்தா. நான் ஒரு பரிஸ்தா, ஒரு பாப்பாவுடன் தான் என் உறவு. வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை. நான் ஒரு பரிஸ்தா, ஒரு பாப்பாவுடன் தான் என் உறவு. வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை. அமிர்தத்தின் சுவையாக இருப்பவர், யோகத்தின் பிரசாதமாக இருப்பவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
சத்துவத்தின் சாரமாக இருப்பவர், எல்லையற்ற புனிதத்தை கொண்டவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
பாபதாதாவின் அருமை புதல்வர், இறைவனின் அதிசயமாக இருப்பவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
பூஜ்யத்தின் ரகசியமாவர், மௌனத்தின் இசையவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
நான் ஒரு பரிஸ்தா, ஒரு பாப்பாவுடன் தான் என் உறவு. வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை. நான் ஒரு பரிஸ்தா, ஒரு பாப்பாவுடன் தான் என் உறவு. வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை.
சாதனையின் பாதையில் நடப்பவர், யாகத்தின் சிப்பாயாக இருப்பவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
ஒத்திருந்த சேர்ப்பவர், காடல் கடலை வைத்தவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
ஒவ்வொரு நொடியிலும் தந்தை போலிருப்பவர், ஒவ்வொரு அடியிலும் வழிகாட்டுபவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
ஆன்மீக அரச மரியாதையுடன் இருப்பவர், தூய தனித்தன்மையில் கொண்டவர், அவர்தான் பரிஸ்தா, அவர்தான் பரிஸ்தா.
நான் ஒரு ஃபரிஸ்தா, ஒரே பாப்பாவுடன் தான் என் உறவு, வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை. நான் ஒரு ஃபரிஸ்தா, ஒரே பாப்பாவுடன் தான் என் உறவு, வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை. கட்டுப்படுத்தும் சக்தி உடையவர், ஆளும் சக்தியின் ரூபமானவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
ஒளிக்கோபுரமாக இருப்பவர், உளமையின் இல்லமாக இருப்பவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
உச்சகத்தையும் கொண்ட மாஸ்டர், மாஸ்டர் இறைவன் போன்றவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
முழுமையாக தூயவர், முழுமையாக தெளிவானவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா. அவர்தான் பரிஸ்தா.
நாதர் ஃபரிஸ்தா.
<laughs>
சாந்தி. அவரே ஃபரிஸ்தா அப்படிங்கிற முப்பத்தி ஒரு நாள் பட்டியனுடைய பத்தி பத்தொன்பதாவது நாள் பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நம்ம இன்றைக்கி ரிவைஸ் பண்ணக்கூடிய முரளியினுடைய டேட் வந்து பத்தொம்போது ஒன்று ஆய சாரி ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. குழந்தை மற்றும் எஜமானத்தன்மையின் போதையில் இருப்பதற்காக மனதின் ராஜா ஆகுங்கள். ஃபரிஸ்தா என்றால் ஒரே ஒரு மந்திரம், மன்மனாபவ. இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது வந்து யுத்தத்திலிருந்து விடுபட்டவர், அவரே ஃபரிஸ்தா. மூணாவது ஃபரிஸ்தா என்றால் லாட்டரியை அடைபவர், லாட்டரியை வெற்றி அடைந்தவர். இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து ஃபரிஸ்தா என்றால் அவங்களுக்கு ஒரே ஒரு மந்திரம் மன்மனாபவ. மன்மனாபவங்கிற மந்திரத்தில் சதா நினச்சிருக்கிறவங்க தான் ஃபரிஸ்தா. மனசை ஸ்திரப்படுத்துறதுக்காக, ஒருநிலைப்படுத்துறதுக்காக குருக்கள் கூட என்ன கொடுக்குறாங்க, குரு சுவாமிகள் அவங்க மந்திரம் கொடுக்குறாங்க. மந்திரம் அப்படின்னா என்னது? ஷார்ட்கட்டு. உலகத்தில் கூட எல்லாத்துக்கும் என்ன ஷார்ட்கட்டு. யூடியூப் யாரும் பார்க்கறதில்ல, ஷார்ட்ஸ் தான் பார்க்குறாங்க யூடியூப்பில். அதேமாதிரி ஃபேஸ்புக்கில் பெரிய பெரிய வீடியோவாக இருக்கும். இப்போ ரீல்ஸ், இதில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், அது ஒரு ஒரு நிமிஷம் இல்லை அரை நிமிஷம், முப்பது செகண்டு, முப்பத்தஞ்சு செகண்டு, அதனால் எல்லோரும் அதை விரும்புகிறாங்க. அதே போல் நம்மளுடைய இதில் வந்து மந்திரம், பக்தியில் வந்து மந்திரம் அப்படின்னா ஷார்ட்கட் is டேரெக்டாக குறுக்கு வழி, அதாவது டக்குன்னு நம்ம குயிக்காக நம்மளுடைய வேலை முடியணும், அந்த மாதிரியான விஷயம் இந்த மந்திரம். மன்மனாபவ அப்படின்னா பாபா ஷார்ட்டாக சொல்கிறாரு, சீதா எப்போவுமே ராமன் எப்போ வந்து ராமர் கூட இருக்காங்களோ அதுதான் மன்மனாபவ. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், சீதானா யார்? சீதா அப்படின்னா யார்? ஆத்மா. ஆத்மா தான் சீதா. சரி, ராம் யார்? ராமர் யார்? ராம் என்றால் என்னுடைய இனிமையான அப்பா, இனிமையான பாபா. பாபா முரளியில் சொல்கிறாரு, ஃபரிஸ்தா அப்படின்னா அவங்கள்ட்ட தன்மனாபவ தன்மனாபவ கிடையாது, மன்மனாபவ. மன்மனாபவரில் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் ஃபரிஸ்தா. புத்தியினுடைய மன்மனாபவம் கிடையாது, உடலினுடைய மன்மனாபவம் கிடையாது, செல்வத்தினுடைய மன்மனாவும் கிடையாது, மனசினுடைய மன்மனாபவ. மன்மனாபவ அப்படின்னா அவங்களுடைய வார்த்தைகளில் பாபா வெளிப்படுவார். பாபா பாபாங்கிற வார்த்தையை அவங்க சொல்லிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் வந்து இதயபூர்வமாக பாபாவை நினைவு பண்ணுறாங்க, இன்னொருத்தவங்க வந்து புத்தி பூர்வமாக பாபா நினைவு பண்ணுறாங்க. உளப்பூர்வமாக இதயபூர்வமாக யார் பாபாவை நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? பிராப்தி. பாபா முரளியில் சொல்கிறாங்க, யார் இதயபூர்வமாக பாபா நினைக்கிறாங்களோ அவங்களுடைய இதயம் எப்பொழுதுமே குஷியில் நடனமாடிட்டு இருக்கும். மேலும் யார் புத்தி மூலமாக நினைவு பண்ணுறாங்களோ அவங்களுடைய கொஞ்ச நேரத்திற்காக அவங்க சுக குஷியை அனுபவம் பண்ணுவாங்க, அப்புறமா குஷி இல்லாமல் போயிடும். இப்போ ரொம்ப வயசான மாதாஸ் என்ன பண்ணுறாங்க, மேரா பாபா, என்னுடைய பாபா அப்படிங்கிறத மட்டும் சொல்கிறாங்க. அப்புறம் ஆஸ்திக்கு அதிகாரி ஆயிட்டாங்க. உடனே எப்படி ஆனாங்க ஆஸ்திக்கு அதிகாரி வெறும் மேரா பாபான்னு சொன்னோன்னே? ஏன்னா அவங்க மேரா பாபாங்கிறத இதயத்துலேருந்து சொன்னாங்க, உள்ளபூர்வமாக சொன்னாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஃபரிஸ்தா என்றால் மன்மனாபவ. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு, யுத்தத்திலிருந்து விடுபட்டவர். யுத்தம் அப்படின்னா என்ன மாதிரியான யுத்தம்? பாபா வந்து இதில் சொல்கிறாரு, சமஸ்காரங்களுடைய யுத்தம், சமஸ்காரங்களுக்குள்ள ஃபைட்டு, மனம் புத்தியினுடைய யுத்தம்னு சொல்லலாம், சத்குண அவகுணத்தினுடைய யுத்தம்னு சொல்லலாம், ராவணனுக்கும் ராமருக்கும் ஃபைட்டுன்னு சொல்லலாம், தேவதைகளுக்கும் அசுரர்களுக்கும் ஃபைட்டுன்னு சொல்லலாம். இப்போ மூணாவது பாயிண்ட் என்ன, ஃபரிஸ்தா அப்படின்னா இந்த யுத்தங்கள்லேருந்து இந்த சண்டையிலிருந்து விடுபட்டவங்க. பாபா வந்து முரளியில் சொல்கிறாரு, சமஸ்காரங்களுடைய யுத்தம். ஒன்று வந்து வீணான சமஸ்காரம், இன்னொன்று வந்து அதாவது ஒரிஜினல் சமஸ்காரத்துக்கும் வீணான சமஸ்காரத்துக்குமான யுத்தம். வீணான சம்ஸ்காரம்னா என்ன?
வீணான சம்ஸ்காரம்னு எதை சொல்ல முடியும்? யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா உடனே ஃபீலிங் வந்துச்சு. பரச்சிந்தனை பண்ணுறது, மற்றவங்களை சிந்தனை பண்ணுறது, வேற என்னவா இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். நான் என்ன கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, பரதர்சன், மற்றவங்களை தரிசனம் பண்ணுறது, துக்கமாகிறது, இல்லை யாரையாவது பார்த்தா ஒதுங்கி ஓடுறது. அப்புறம் இன்னர் சம்ஸ்காரம், உள்ள ஒரிஜினல் சம்ஸ்காரம் அப்படின்னு எதை சொல்லலாம்? அதாவது சாந்தியாக இருக்கிறது, சாந்தியை பரப்புறது, சுகம், அன்பு, சாந்தி, அமைதி, அன்பு, ஆனந்தம், சுகம், சக்தி, இது எல்லாமே ஒரிஜினல் சம்ஸ்காரம், உள்ளுக்குள்ளே உள்ள சம்ஸ்காரம். பாபா வந்து முரளியில் சொல்கிறாரு. சிலர் சொல்கிறாங்க ரெண்டு நாளாக எனக்கு குஷியே இல்லை, எங்கே போச்சுன்னு தெரில, குஷி காணாமல் போயிடுச்சு. பாபா சொல்கிறாங்க அவங்களுக்கு தெரியும் எப்படி போச்சுன்னு, ஆனாலும் இப்படி சொல்லுவாங்க. சொல்லும்போது இப்படி சொல்லிக்க வேண்டியதான். அப்போ பாபா சொல்கிறாரு, அந்த நேரத்தில் அவங்க பிராமினா இல்லை சத்திரியர்களா? யார் இந்த நேரத்தில்? எப்படி யாரோ ஒருத்தர் வந்து ஒரு ப பத்து கோடி ரூபா பணத்தை வச்சுருந்தார், எங்கேயோ பேங்கில் போடுறதுக்காக கொண்டு போனார், வழியில் தொலைச்சிட்டார் அப்படின்னா அவர் என்ன சொல்லுவாங்க? புத்திசாலின்னு சொல்லுவாங்களா? அதே போல் எல்லாருக்கும் தெரியுது குஷி எப்படி காணாமல் போச்சு அப்படின்ட்டு. ஆனாலும் பாபா எப்படின்னு தெரில, குஷி தொலைஞ்சு போகிறது அடிக்கடி அப்படின்னு ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள பிராமணின்னு சொல்லலாமா இல்லை சத்திரியன்னு சொல்கிறாமா? அந்த நேரத்தில் பிராமண வாழ்க்கை அப்படின்னா குஷியினுடைய வாழ்க்கை. ராவணனுடைய சம்ஸ்காரத்தை பிடிச்சிக்கிட்டு என்னுடைய சம்ஸ்காரம்னு சொல்கிறீங்க, இது உகந்ததா? சரியா? அது என்னுடைய சம்ஸ்காரமா? என்னுடைய சம்ஸ்காரம்னு சொல்கிறீங்க, இது வந்து மாபெரும் குற்றம். இந்த ஒரு வார்த்தை தான் நம்மளுடைய புருஷார்த்தத்தை டீலாக வாய்க்கிறது, சோடா வாட்டர் ஆகிக்கிறது. ராவணனுடைய பொருளை ஏன் மறைச்சி மறைச்சி உள்ளே வச்சுருக்கீங்க? அவங்க வந்து ராவணனை எரிக்கிறாங்க, எரிச்ச பொருளை தண்ணியில் கொண்டு கரைச்சிடுறாங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய ரூமுக்குள்ளே வச்சு அலமாரியில் வச்சுக்கிட்டீங்க ராவணனை பத்திரமா. அதனால் இது உங்களுடைய சம்ஸ்காரம் இல்லை, ராவணனுடைய சம்ஸ்காரம். அடுத்தது பாபா சொல்கிறாங்க, பரிஸ்தா அப்படின்னா லாட்ரி யார் வெற்றி அடைஞ்சிருக்காங்களோ, லாட்ரியை ஜெயிச்சது மாதிரி, லாட்ரியில் ஒரு கோடி ரூபா பணம் கிடைச்ச மாதிரி. பரிஸ்தா என்றால் ஒரு கோடி ரூபா லாட்ரி அடிச்சிச்சு. ஒரு கோடி ரூபா கம்மியாக தெரியுதா? சரி, நூறு கோடி ரூபா லாட்ரி அடிச்சிச்சு. எந்த ஒரு பொருள் கஷ்டப்படாமல் கிடைக்குதோ அதை தான் லாட்ரின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ லாட்ரி வாங்குறாங்க, வாங்கிட்டு அதில் ஜெயிச்சிட்டாங்க, அவங்களுக்கு லாட்ரி அடிச்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் நேரத்துக்கு சந்தோஷம் இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கு லாட்ரி வாங்கினாரு, அவருக்கு அஞ்சு கோடி ரூபா அஞ்சு லட்சம் ரூபா கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆச்சு? கொஞ்சம் குறைந்த விலையில் நிறைந்த வருமானம். அப்போ அவருக்கு எவ்வளோ குஷி இருக்கும்? குஷி வரும் பாபா சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு தான் குஷி இருக்கும், ஒரு வாரம் இருக்கும். அதுக்கு பிறகு செலவழிஞ்சு போச்சுன்னா குஷி போயிடும். பாபா குழந்தைங்களுக்கு என்ன லாட்ரி கிடச்சிருக்கு? பாபா குழந்தைங்களை நமக்கு கிடைச்ச லாட்ரி என்ன? பகவானே கிடைச்சிட்டாரு, வேற என்ன லாட்ரி வேணும்? இதை விட ஜாக்பாட் லாட்ரி அப்படி ஏதாவது உண்டா? உலகத்தில் கிடைக்கக்கூடிய லாட்ரிக்கும் நம்ம ஈஸ்வரிய பாபாவினுடைய மூலமாக கிடைக்கக்கூடிய லாட்ரிக்கும், பாபாவே கிடைச்சிட்டார் லாட்ரியா, இதுக்கு என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும்? வெளியில் உள்ள லாட்ரியை பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து வாங்குகிறோம். ஆனால் ஈஸ்வரிய லாட்ரி காசு கொடுக்கறதன் மூலமாக கிடைக்கிறது கிடையாது. உலகத்தில் உள்ள லாட்ரி பார்த்தீங்கன்னா லிமிட்டெடு. ஆனால் அங்கே ப பாபா லாட்ரியாக கிடச்சிட்டாரு. நம்மளுடைய இனி இறுதி காலம் வரைக்கும் அவர் கூடவே இருப்பார். ஒவ்வொரு க்ஷணமும் நம்ம கூடவே இருப்பார். அந்த லாட்ரியினுடைய குஷியாக கொஞ்சம் நேரம், சன நேரம். ஆனால் இது கடைசி வரைக்கும், இறக்கும் வரை அவினாசி குஷி. அந்த லாட்ரியில் வந்து அகங்காரம் வந்துடுது சில நேரம். ஆனால் இந்த லாட்ரியில் நிரகங்காரி ஆயிடுறோம். அந்த லாட்ரி கிடைக்கும் போது நம்ம ஷாக் ஆயிடுறோம். இந்த லாட்ரி கிடைக்கும் போதும் ஷாக் ஆயிடுறோம். அந்த லாட்ரினால பயம் வருது, யாரும் ஏமாத்திடக்கூடாது, யாரும் திருடிடக்கூடாது அப்படின்னு பயம் இருக்குது. இந்த லாட்ரியை பார்த்து பயமே இல்லை, எனக்கு திருடவே முடியாது, திருட முடியாத லாட்ரி. இந்த லாட்ரியை நம்ம எவ்வளோக்கெவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கெவ்வளோ இது அதிகமாகும். அந்த லாட்ரியை யூஸ் பண்ண யூஸ் பண்ண கம்மியாகும். இப்போ முரளியினுடைய ஹெட்டிங் என்னவாக இருந்தது? குழந்தையிலேருந்து எஜமானன், பாலக்ஸோ மாலிக் அப்படிங்கிற போதை, குழந்தை மற்றும் எஜமானன் அப்படிங்கிற போதையில் இருப்பதன் மூலமாக மனதிற்கு ராஜா ஆகுங்கள். இதுதான் இந்த முரளியினுடைய தலைப்பு. பரிஸ்தா அப்படின்னா மூணு விஷயம் பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து பரிஸ்தா என்றால் ஒரே ஒரு மந்திரம் மட்டும், அதுதான் மன்மனா பவ. ரெண்டாவது வந்து யுத்தத்திலிருந்து விடுபட்டவரே பரிஸ்தா. மூணாவது லாட்ரி அடையிறவங்க தான் பரிஸ்தா. அப்புறம் நம்ம மந்திரத்தை பற்றி பார்க்கும்போது மந்திரம் அப்படின்னா என்னது? சின்னதாக இருக்கணும், ஆனால் சக்திசாலியாக இருக்கணும். கொஞ்ச நேரத்தில் நிறைந்த பலனாக இருக்கணும், குறைந்த காலத்தில். மந்திரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கணும், அதுதான் மந்திரம். வெளியில் குருக்கள் மந்திரம் கொடுக்குறாங்க சிஷ்யர்களுக்கு. மந்திரம் அப்படின்னா என்னவாயிடுச்சு? ஷார்ட்கட் ஆயிடுச்சு, அதாவது குறுக்கு வழி. அப்புறம் முரளியில் பாபா சொன்னதை பார்த்தோம். சீதை வந்து எப்போ ராமர் கூட இருக்காங்களோ அதுவே மன்மனாபவ. சீதை ராமருடன் இருப்பதுவே மன்மனாபவ. சீதானா யாரு? ஆத்மா தானே சீதா. நம்ம எல்லா ஆத்மாக்களும் சீதாக்கள். சீதாவினுடைய கணவர் யாரு? ஸ்ரீ பாபா. ஆத்மாவினுடைய பதி பரமேஸ்வர். பரிஸ்தா அப்படின்னா தன்மனாபவ கிடையாது, மன்மனாபவ. மனதினுடைய மன்மனாபவ. உடலினுடைய மன்மனாபவம் கிடையாது, புத்தியினுடைய மன்மனாபவம் கிடையாது, பொருளினுடைய செல்வத்தினுடைய மன்மனாபவம் கிடையாது. மன்மனாபவனா மனசுக்கான மன்மனாபவா. மனதை என்னிடம் செலுத்து அப்படிங்கிறார் பாபா. உடலை என்னிடம் செலுத்து, அது ரெண்டாவது. முதல்ல மனதை என்னிடம் செலுத்து. அதனால் இதே பூர்வமாக பாபா நினைவு இருக்கணும், புத்தி பூர்வமாகவும் இருக்கக்கூடாது.
இதயபூர்வமாக பாபா அப்படின்னு சொல்லும்போது குஷி கிடைக்குது. புத்திபூர்வமாக பாபாங்கிறத சொல்லும்போது கொஞ்ச நேரத்துக்கு குஷி கிடைக்குது, அப்புறம் இல்லாமல் போயிடுது. அதனால் பாபான்னு சொல்றாரு எப்போவுமே இதயபூர்வமான குழந்தைங்களை தான் ரொம்ப பிடிக்கும். தில்வாலை குழந்தைகள், அதனால தான் தில்வாடான்னு பேர் வச்சிருக்கு. திலாராம்னு பேர் இருக்குது பாபாவுக்கு. அப்புறம் வயசான மாதாஸை பார்த்து பார்த்தோம். வயசான மாதாஸ் வந்து இதயத்துலேருந்து பாபா அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. அப்போ பாபாங்கிற வார்த்தையை அவங்க இதயபூர்வமாக சொன்னதுனால அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாட்டா கூட அவங்க பாபாவுடைய ஆஸ்திகளுக்கு அதிகாரி ஆயிடுறாங்க. இப்போ இதயபூர்வமாக பாபா அப்படின்னு சொன்னாங்க, ஆஸ்திக்கு அதிகாரி ஆயிட்டாங்க. அதனால் வயசான தாய்மார்கள் பாபான்னு சொல்கிறாங்க முடியாமல் கூட, ஆனால் இதயத்துலேருந்து சொல்கிறாங்க. அதனால் அவங்க ஆஸ்திக்கு அதிகாரி ஆயிடுறாங்க, ராஜ்ய அதிகாரி ஆயிடுறாங்க. அப்புறம் மூணாவது பாயிண்ட்டு பரிஸ்தா என்றால் யுத்தத்திலேருந்து, ரெண்டாவது பாயிண்ட்டு யுத்தத்திலேருந்து விடுபட்டவர். யுத்தம் பண்ணாதவங்க தான் பரிஸ்தா, யுத்தம் பண்ணுறவங்க சத்திரியர். நம்மளுடைய யுத்தம் யாரு கூட யுத்தம்? உள்ளுக்குள்ள சமஸ்காரங்களுடைய யுத்தம். உள்ளுக்குள்ளேயும் சமஸ்காரங்கள் கூட ஃபைட் நடக்குது, வெளியிலையும் சமஸ்காரங்கள், இன்னொருத்தருடைய சமஸ்காரம் நம்ம சமஸ்காரம், அதுவும் ஃபைட்டு. அப்போ சமஸ்காரம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரிஜினல், இன்னொன்று வந்து வீணான சமஸ்காரம். துக்கமாக இருக்கிறோம், யாரையா பார்த்து ஒதுங்கி போயிடுறோம் அப்படின்னா வீணான சமஸ்காரங்கள். ஃபீலிங் வருது அப்படின்னா அதுவும் வீணான சமஸ்காரம். ஒரிஜினல் சம்ஸ்காரங்கிறது எது? சாந்தியாக இருக்கிறது, சாந்தி, ஞானம், தூய்மை, அமைதி, அன்பு, ஆனந்தம், சுகம், சக்தி, இதெல்லாமே ஒரிஜினல் சம்ஸ்காரம். அப்புறம் சில குழந்தைங்க சொல்கிறாங்க, எனக்கு ரெண்டு நாளாக எங்களுக்கு குஷி வந்து தொலைஞ்சு போச்சு, ஏன்னு தெரில, தெரியுது ஏன்னு, ஆனாலும் தெரியலைன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த நேரத்தில் பாபா சொல்கிறாங்க, அந்த நேரத்தில் அவங்க பிராமணர்களா இல்லை சத்திரியர்களா? பிராமண வாழ்க்கை அப்படின்னாலே குஷி நிறைந்த வாழ்க்கை அப்படின்றார் பாபா. ராவணனுடைய சமஸ்காரத்தை என்னுடைய சமஸ்காரம்னு சொல்கிறது தான் மிகப்பெரிய மாபெரும் நம்ம செஞ்ச தப்பு. இப்போ என்னுடைய இதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா ராவணனுடைய பொருளை வந்து உங்களுக்குள்ளே மறைச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ராவணனுடைய சமஸ்காரம்னு சொல்லுங்கள், என்னுடைய சமஸ்காரம்னு சொல்லாதுங்க. நீங்கள் என்னுடைய சமஸ்காரம்னு சொல்கிறதுனால தான் அது உங்களை விட்டு போக மாட்டேங்குது. அதுவே ராவணனுடைய சமஸ்காரம்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அது உங்களை விட்டு போயிடும். மாற்றானுடைய சமஸ்காரம் அப்படின்னு நமக்கு ரியலைஸ் ஆயிரும். அப்போ என்னுடைய ஒரிஜினல் சமஸ்காரம் என்னங்கிற தேடல் ஆரம்பிச்சிரும். அதனால் எப்போவுமே என்னுடைய சமஸ்காரம்னு ராவணனுடைய பொருளை சொல்லாதுங்க. கலியுகத்தினுடைய சத்திரியனுடைய சூத்திரர்களுடைய சமஸ்காரம் பிராமணனுடைய சமஸ்காரம் அல்ல அப்படிங்கிறார் பாபா. இது மூணாவது பாயிண்ட் பார்த்தோம். பரிஸ்தா அப்படின்னா லாட்ரி அடிச்சு, யாருக்கு அடிச்சு லாட்ரி அடித்தவங்கன்னு அர்த்தம். லாட்ரி அடிச்சிருச்சு, அவங்க தான் பரிஸ்தா. அதாவது ரொம்ப விலை மதிக்க முடியாத பொருள் ஈஸியாக கிடச்சிருச்சு, அதுதான் லாட்ரி. லாட்ரி வாங்கி அது அடிச்சிருச்சுன்னா குஷி கிடைக்குது. ஐம்பது ரூபாய்க்கு வாங்கின லாட்ரி அஞ்சு லட்ச ரூபா கிடச்சிருச்சுன்னா எவ்வளோ குஷி இருக்குது. அந்த பிராமணாத்மாக்களாகிய நமக்கு அப்போ என்ன லாட்ரி கிடச்சிருக்கு? பாபா அப்படிங்கிற லாட்ரி கிடச்சிருச்சு. லாட்ரி விற்கக்கூடிய கடைக்காரரே என்னுடையவர் ஆகிட்டார். அப்போ ஹெட் இன்சார்ஜ் எனக்கு என்னுடையவராக மாறிட்டார் அப்படின்னா அப்போ மொத்த லாட்ரி நமக்கு தானே. ஒரு ஸ்டோரி உண்டுல்ல, ஒரு ராஜா வந்து அனௌன்ஸ் பண்ணுவார், என்னுடைய மக்கள், இந்த நாட்டை சேர்ந்த அனைத்து மக்களுக்கும் இன்னைக்கு காலையிலேருந்து ச சூரிய உதயத்துலேருந்து சூரியன் மறைய மறையிற வரைக்கும் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா எந்த பொருளை நீங்கள் தொடுறீங்களோ, எந்த பொருளை உங்களால் எடுத்துகிட்டு போக முடியுமோ அந்த பொருள் எல்லாம் உங்களுக்கு அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணியிருப்பார். அப்போ காலையிலேருந்து எல்லோரும் வர ஆரம்பிக்கிறாங்க. எல்லா கஜானாவும் ஒரு கிரவுண்டில் வச்சிடுறாங்க. எல்லாத்தையும் யாரெல்லாம் என்ன டச் பண்ணாங்களோ அவங்களுக்கு எவ்வளோ தூக்கு தூக்கிட்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க எடுத்துக்கிறாங்க. வெளி வெளியே ஊர்லேருந்து ரொம்ப தூரத்துலேருந்தெல்லாம் வராங்க. வந்து அவங்க எல்லா பொருளையும் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா ராஜாவுக்கு சிந்தனை வருது, சரி நம்ம என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த ஸ்பாட்டுக்கு வராரு. ஸ்பாட்டுக்கு வந்து பார்க்குறாரு. ஒவ்வொருத்தரும் எல்லாருமே நிறைய குரூப் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க என்ன முடியுமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. வராங்க, தொடுறாங்க, டச் பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க. வராங்க, டச் பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்படியாக போயிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரொம்ப தூரத்தில் வெளியூர்காரர், இந்த நாட்டை சேர்ந்தவரே கிடையாது ஆக்சுவலி. அவர் அவர் இந்த ஊருக்கு வராரு. ஒரு கடையில் ஏதோ சாமான் வாங்க போகும்போது அவருக்கு கேள்விப்படுறாரு, இந்த மாதிரி ராஜா வந்து இன்றைக்கி சூரிய மறையிற வரைக்கும் பொருட்கள் எதெல்லாம் நம்ம டச் பண்ணுறோமோ அதெல்லாம் அவருக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு லேட்டாக மெசேஜ் கொடுத்தீங்கன்னா அவர் அப்படியா அப்படின்னு எனக்கு தெரியாமல் போச்சே, சூரியன் வேறு மறைய போதே அப்படின்ட்டு வேக வேகமாக ஓடுறாரு. ஓடி போய் கடைசியில் பார்த்தா சூரியன் மறைய போகுது, ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம்தான் பாக்கி இருக்குது. அந்த நேரத்தில் போய் அவங்க அந்த கிரவுண்டை போய் ரீச் ஆகுறது ரொம்ப கஷ்டம், லேட் ஆயிரும். அதனால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ராஜா அந்த வழியாக அப்போ தான் வராரு, முடிய போகுது அப்படின்ட்டு அவரும் எக்ஸிட் ஆகுறாரு. இவர் என் இன் உள்ள என்ட்ரு ஆகுறாரு. அப்போ அவர் யோசிச்சார், டக்குன்னு போய் ராஜாவை டச் பண்ணிட்டார். ராஜா தலையில் கை வச்சிட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா எதை தொட்டாலும் சூரியன் மறையறதுக்கு முன்னாடி அவருக்கு தானே. அப்போ ராஜாவே அவருடைய எதிராயிட்டார். ராஜா அவருடைய பொருளை தொட்டிருந்தால் கூட ஒரு பொருள் தான் கிடச்சிருக்கும். ராஜா கொடுக்குற அந்த ராஜாவே டச் பண்ணதுனால முழு எல்லா சொத்தும் அவருக்கு ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டோரி. அதே போல் நம்ம கூட பாபா கிடச்சிட்டார். பாபா கிடச்சிட்டாருன்னா எல்லாமே கிடச்சிருச்சு. லாட்ரி விற்கிறவரே, லாட்ரி கடை வியாபாரி, லாட்ரி ஓனரே நம்ம நம்மளுடையவராக மாறிட்டார். அப்படிங்கிற போது வேறு என்ன லாட்ரி வேணும்? அது உலகத்தினுடைய லாட்ரி, இது வந்து ஈஸ்வரனுடைய லாட்ரி. ரெண்டு லாட்ரியினுடைய வித்தியாசத்தை நம்ம பார்த்தோம். அது பைசா கொடுத்து வாங்குகிறோம், இது பைசா இல்லாமல் ஃப்ரீயாக கிடைக்குது. இது பைசா மூலமாக வாங்கக்கூடிய லாட்ரி கிடையாது, ஈஸ்வரிய லாட்ரி. அந்த லாட்ரி வந்து நம்ம ஜெயித்த பணம் வந்து செலவாயிடுது. ஆனால் பரமாத்மா வந்து ஒரு பொழுதும் செலவாகாது இந்த லாட்ரி. அந்த லாட்ரி அல்பகால குஷி கொடுக்குது, இந்த லாட்ரி வந்து அவினாசி குஷி கொடுக்குது. அதில் குஷியும் வருது, ஈகோவும் வருது. இந்த லாட்ரியில் இந்த லாட்ரி கிடைக்கிறதன் மூலமாக நம்ம பணிவானவர்களாக மாறிடுறோம். அங்கே பயம் இருக்குது, எப்போ யார் வேணாலும் ஆட்டையை போட்டுருவாங்க அப்படின்னு. அந்த லாட்ரி வந்து செலவாயிருது, கடைசியில் ஜீரோ பேலன்ஸ் கூட வந்துடும். ஆனால் அங்கே ஜீரோ பேலன்ஸ் ஆகாது, இங்கே அதிகமாயிட்டே இருக்கும். யூஸ் பண்ண பண்ண அதிகமாயிட்டே இருக்கும். அச்சா, ஓம் சாந்தி.
யாகத்தின் சிப்பாயாக இருப்பவர் அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
ஒத்திருந்த சேர்ப்பவர், காடல் கடலை வைத்தவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
ஒவ்வொரு நொடியிலும் தந்தை போலிருப்பவர், ஒவ்வொரு அடியிலும் வழிகாட்டுபவர் அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
ஆன்மீக அரச மரியாதையுடன் இருப்பவர், தூய தனித்தன்மையில் கொண்டவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
நான் ஒரு ஃபரிஸ்தா, ஒரே பாப்பாவுடன் தான் என் உறவு, வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை. நான் ஒரு ஃபரிஸ்தா, ஒரே பாப்பாவுடன் தான் என் உறவு, வேறு யாருடனும் எனக்கு எந்த உறவும் இல்லை.
கட்டுப்படுத்தும் சக்தி உடையவர், ஆளும் சக்தியின் ரூபமானவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
ஒளிக்கோபுரமாக இருப்பவர், உலமையின் இல்லமாக இருப்பவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
உச்சகத்தையும் கொண்ட மாஸ்டர், மாஸ்டர் இறைவன் போன்றவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
முழுமையாக தூயவர், முழுமையாக தெளிவானவர், அவர்தான் ஃபரிஸ்தா, அவர்தான் ஃபரிஸ்தா.
அவர்தான் பரிஸ்தா.
நாதர் பரிஸ்தா.